Good morning children. இன்னைக்கு நம்ம மோதல்கள் பற்றி படிக்க போகிறோம். மோதல்கள் வந்து ரெண்டு விதமான மோதல்கள் இருக்கு. ஒன்று வந்து மீட்சி மோதல், இன்னொன்று வந்து மீட்சியற்ற மோதல். ஓகேயா? மீட்சி மோதல் என்ன, மீட்சியற்ற மோதல் என்ன? மீட்சி மோதல் அப்படின்னா இயக்க ஆற்றலானது மொத்த தொடக்க மொத்த இயக்க ஆற்றலானது பொருட்களின் இறுதி மொத்த இயக்க ஆற்றலுக்கு சமம். அப்ப என்ன அர்த்தம்? ரெண்டு பந்து இருக்குது, M1 M2, ரெண்டு பந்து இருக்குது. இது வந்து U1 அப்படிங்கிற வேகத்திலையும் இது வந்து U2ங்கிற வேகத்திலையும் போனா இந்த பந்தினுடைய இயக்க ஆற்றல் என்ன? Half M1 U1 square. இதனுடைய இயக்க ஆற்றல் என்ன? Half M2 U2 square. அப்ப இந்த சிஸ்டத்தினுடைய மொத்த இயக்க ஆற்றல் என்ன? இந்த சிஸ்டத்தினுடைய மொத்த இயக்க ஆற்றல் வந்து half M1 U1 square plus half M2 U2 square. இதுதான் மொத்த இயக்க ஆற்றல். அப்ப மீட்சியற்ற இயக்க விதி என்ன சொல்லுது? மீட்சி இயக்க விதி என்ன சொல்லுது? என்ன சொல்லுது? மீட்சி மோதல் என்ன சொல்லுது? இது வந்து இந்த பந்து போகுது, இது முதல்ல போகுது, இது ரெண்டாவது போகுது, U1 U2. U1 வந்து U2 விட வேகமா போனா இது என்ன செய்யும்? மோதும். அப்ப மோதும் போது இந்த பந்தினுடைய வேகம், இந்த பந்தினுடைய வேகம், இந்த பந்தினுடைய வேகம் மாறும். அப்ப மாறும்போது இதனுடைய இயக்க ஆற்றல் என்ன? மோதின பிறகு இதனுடைய வேகம் V1, இதனுடைய வேகம் V2ன்னு வச்சுக்கிட்டோம்னா மோதின பிறகு இயக்க ஆற்றல் half M1 V1 square, இந்த பந்துக்கு வந்து half M2 V2 square. அப்போ இந்த விதி என்ன சொல்லுதுன்னா இந்த மொத்த இயக்க ஆற்றல் இதுவும் இதுவும் என்னவா சரியாக இருக்கும், மாறாது. மாறாம இருந்தா, மொத்த இயக்க ஆற்றல் மாறாம இருந்தா அது வந்து மீட்சி மோதல். இப்ப இது வந்து மாறுதுன்னு வச்சுக்கோங்க. எப்ப மாறும்? இப்போ அந்த மோதும் போது ஒரு சத்தத்துல இயக்க ஆற்றல் வந்து குறையும், இல்ல சூடு ஹீட்ல ஆற்றல் குறையும். அந்த மாதிரி ஆற்றல் குறைஞ்சதுன்னா இந்த முதல்ல இருந்த இயக்க ஆற்றல், சே let say முதல்ல இருந்த இயக்க ஆற்றல் வந்து கேன்னு வச்சுக்கிடுவோம், KI அப்படி வச்சுக்கிடுவோமே. KI equal to KF, மொத்த இயக்க ஆற்றல். அப்போ மொத்த இயக்க ஆற்றல் இதுன்னா இப்படி இருந்தா அது வந்து மீட்சி, அதாவது ELASTIC COLLISION. இப்போ KI minus KF is not equal to 0, அது ஜீரோவா இல்லாமல் இருந்தால் அல்லது அதனுடைய மொத்த இயக்க ஆற்றல் வந்து மாறுபட்டால் அந்த மாறுபடுறது வந்து மீட்சியுள்ள என்ன அது மீட்சியற்ற மோதல், இன்எலாஸ்டிக் கொலிஷன். அப்போ K1 minus KF இது எதுக்கு சமமாக இருக்கும்? என்ன லாஸ் பண்ணுமோ அது சமமாக இருக்கும். அதாவது ஒளி இல்லைன்னா வந்து ஹீட்டு இதில் வந்து லாஸ் பண்ணதாக இருக்கும். இப்போ அதுதான் அந்த ஈக்குவேஷன் பாருங்க. மோதலுக்கு முன் உள்ள மொத்த இயக்க ஆற்றல் மைனஸ் மோதலுக்கு பின் உள்ள மொத்த இயக்க ஆற்றல், அது வந்து ஆற்றல் இழப்பு. ஓகேங்களா? இது வந்து ஆற்றல் இழப்பு. சரி, அப்போ இந்த பரிணாம மீட்சி மோதல் இதுதான் பயங்கரமான கன்ஃபியூஷனா இருக்குன்னு சொல்றீங்க. சரி, அந்த பரிணாம இயக்கத்துக்கு போறதுக்கு முதல்ல ஒரு சின்ன வீடியோ ஒன்று பார்த்தலாமா? ஓகே, வீடியோல என்ன பார்த்தோம்? எரும மாடு ஒரு பேபியை வந்து தூக்கி எறிஞ்சிச்சு. ஒரு 9 year old கேர்ளை வந்து தூக்கி எறிஞ்சது பார்த்தோம். அப்போ இந்த எரும மாடு வந்து ஒரு பேபியை வந்து என்ன செய்யுது? தூக்கி எறியுது. இந்த எரும மாடுடைய வேகம், ஆரம்ப வேகம், எரும மாட்டினுடைய ஆரம்ப வேகம் வந்து U1 அப்படின்னா இந்த பேபியினுடைய ஆரம்ப வேகம், அது பேபி நின்றுட்டு இருக்குன்னு ஒரு விஷயம் பண்ணிக்கிடுவோம். அதனுடைய வேகம் அது என்னவா இருக்கும்? அந்த பேபியினுடைய வேகம் வந்து எரும மாடுடைய வேகத்தை மாதிரி என்ன செய்யும்? 2 மடங்கா இருக்கும். V2, இந்த பேபியினுடைய வேகம் வந்து 2 மடங்கு அதிகமாக இருக்கும். அல்லது V2 equal to 2 U1. சரி, இந்த எரும மாடு என்ன வேகத்துல போகும்? இந்த பேபியை தள்ளிட்டோம்னு குறைய போத வேகம் கிடையாது. U1 equal to V1. அப்போ ஆரம்பத்துல எரும மாடுடைய வேகம் U1, பேபியினுடைய வேகம் V1. கடைசியில எரும மாடுடைய வேகம் U2, பேபியினுடைய வேகம் V2. ஓகேங்களா? இப்போ இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் வந்து இந்த பேபி வந்து நின்றுட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்க. பேபி நின்றுட்டு இருந்துச்சுன்னா ஃபைனலாக வந்து இந்த பேபியினுடைய வேகம் வந்து எருமை மாட்டோட 2 மடங்கா இருக்கும். இந்த எருமை மாடு பேபியை தட்டி விட்டோம்னு சொல்லிட்டு என்ன செய்யாது, வேகத்தை குறைக்காது. அப்போ when the mass of object 1 எருமை மாடு is much much greater than M2, எருமை மாடுடைய வெயிட்டை கம்பேர் பண்ணும்போது இந்த பேபியினுடைய வேகம் அதிகமாக இருந்தால் பேபியினுடைய வேகம் வந்து V2 equal to 2U1. இந்த பார்த்தீங்கன்னா அந்த எருமை மாடு வேற தூக்கி எறிஞ்ச இது போன வேகத்தை விட பேபி வந்து டபுள் மடங்கு வேகத்துல போய் விழுந்தது. அதான் 2U1. U1ங்கிறது எதனுடைய வேகம்? U1ங்கிறது எருமை மாடுடைய வேகம். எருமை மாடுடைய வேகம் மாதிரி 2 மடங்கு அந்த பேபி போய் விழுந்தது. இப்போ V2 வந்து என்ன? V2 வந்து இந்த பேபியுடைய வேகம். இப்போ இந்த U1 வந்து இந்த இடத்துல வந்து V1 வந்து என்னது? இந்த எருமை மாடு வேகம் மாறப்போகுதா? மாறப்போகிறது இல்லை. மோதின பிறகு எருமை மாடுடைய வேகம் வந்து அப்படியே இருக்க போகுது. U1 equal to V1 equal to U1. அப்போ இது வந்து ஒரு கண்டிஷன். சரி, அப்போ ரெண்டாவது கண்டிஷன் ஒரு கண்டிஷன் பார்ப்போம். இந்த கண்டிஷன் வந்து ஒரு பந்து எடுத்துக்கோங்க, ஒரு பந்து. ஓகேயா? சரி இருங்க. இந்த இதுல வந்து V1 equal to U1, V2 equal to 2U1. இங்க வந்து V2 வந்து முதல்ல 0, பேபி வந்து 0 இருந்தது. இது என்ன கண்டிஷன்? எருமை மாடு இதோடைய வெயிட் வந்து பேபியினுடைய வெயிட்டோட ரொம்ப ரொம்ப அதிகம். இது ஒரு ஈக்குவேஷன். ரெண்டாவது M1 less than M2. அப்போ ஒரு செவர் எடுத்துக்கோங்க. இந்த செவரில் ஏற்கனவே ஒரு எடுத்துக்காட்டு, இந்த பந்தை தூக்கி எறிகிறோம். இந்த செவத்துல ஒரு 5 மீட்டர் வேகத்தில் எறிகிறோம்னு வச்சுக்கோங்க. 5 மீட்டர் per second வேகத்தில் எறிகிறோம். இந்த பந்து செவத்துல பட்டு திருப்பி அதே வேகத்துல திருப்பி வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்பதான் அது மீட்சியுள்ள கொல்யூஷன். சரியா? அப்போ இதுல பாருங்களேன், பந்து வந்து அதே வேகத்துல திருப்பி வருது. இங்க வந்து M1 உடைய வெயிட் வந்து much much less than M2. இந்த செவத்தினுடைய வெயிட் வந்து ரொம்ப அதிகம் தானே. செவர் வந்து எங்கேயாவது போக போகுதா? போக போகிறது இல்லை. இங்க வந்து எந்த இதுவுமே வந்து விசை ஆற்றல் வந்து இழக்கலை. அப்போ M 5 meters per second இது வந்து திருப்பி வருது. அப்போ எதுக்கு மைனஸ் போட்டேன்? ஏன்னா இது வந்து ஒரு வெக்டர், திசை வேகம் வந்து ஒரு வெக்டர். அப்போ இது எதிர் திசையில வர்றதுனால -2. அப்போ இது வந்து U1, இது வந்து V1னா V1 equal to minus U1.
V1 equal to minus U1. அதே ஆரம்பத்தில் என்ன வேகத்தில் போச்சோ அந்த வேகத்தில் திருப்பி அந்த பந்து வந்து என்ன செய்யுது, ஃபைனல் வேகம் வருது. அப்போ இதில் நம்மளுக்கு புரிஞ்சுக்கிற வேண்டிய கான்செப்ட் வந்து முக்கியமான கான்செப்ட் you we. யூங்கிறது ஆரம்ப திசை வேகம், விங்கிறது இறுதி திசை வேகம். இப்போ இதுல வந்து முதல் விதி ஒரு பார்த்தோம். அது என்ன விதி பார்த்தோம்? இயக்க மாறா விதி, இயக்க ஆற்றல் மாறா விதி. அந்த விதி வீழ்ச்சி மோதலில் மொத்த இயக்க ஆற்றலானது மோதலுக்கு முன்னிருந்ததை விட மோதலுக்கு பின்னர் கரெக்டா இருக்கும். அப்புறம் இன்னொரு விதி இருக்கு, உந்த மாறா விதி. ஏற்கனவே இன்னொரு சாப்டர்ல படிச்சிருக்கீங்க. அதாவது ரெண்டு ஆப்ஜெக்ட் மோதும் போது அந்த உந்தம் வந்து என்ன செய்யாது, மாறாது. இப்ப உந்தம் மாறாதுன்னா என்ன? M1 U1 plus M2 U2. இது வந்து ஒரு பந்து இந்த வேகத்துல போகுது, இன்னொரு பந்து இன்னொரு வேகத்துல போகுது. இது வந்து ரொம்ப வேகமா போனாதான் அது வந்து மோத முடியும். மோதின பிறகு இதனுடைய வேகம் மாறுது, மோதின பிறகு இதனுடைய வேகம் மாறுது. இது ரெண்டையும் சேர்த்தா இந்த பந்து இது வந்து வேற வேகத்துல போகும், இது வேற வேகத்துல போகும். அப்ப இந்த ரெண்டுமே வந்து என்ன செய்யுது, சமமா இருக்கு. அப்ப இந்த விதி வந்து என்ன விதியா? இந்த விதிக்கு பேர் என்ன விதி? உந்த மாறா விதி. இப்ப அந்த ரெண்டையும் சமப்படுத்தி பார்ப்போம். பாருங்க, M1 U1 plus M2 equal to M1 V1 plus M2 V2. அல்லது M1 ஒரே சைடு கொண்டு வாங்க, M1 U1 minus V1 equal to M2 V2 minus U2. வேற ஒன்றும் இல்லை, M1 இங்கே கொண்டு வர்றோம். M1 வந்து காமனாக இருக்குது, வெளியே எடுத்துடுறோம். இதை இங்கே கொண்டு போகிறோம், இது காமனாக இருக்குது. அப்போது இந்த M1 U1 minus V1 equal to M2 V2 minus U2. இது வந்து உந்த மாறாவதியிலிருந்து நம்ம கொண்டு வர்றது. சரி, இப்போ இது வந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் நமக்கு. அப்புறம் இயக்கம், இந்த இயக்கத்தை பற்றி இயக்க ஆற்றல் வந்து சமம்னு சொன்னோம் இல்லையா? அப்போ அதுக்கு என்ன formula? Half M1 U1 square, இது வந்து முதல் பந்துக்கு, half M2 U2 square. Confuse ஆகாதீங்க, இது கைனடிக் எனர்ஜி, இயக்க ஆற்றலுடைய ஃபார்முலா ஹாஃப் MU square. இது வந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் ஃபார்முலா. வேகம் மாறுது, வெயிட் மாறுமா? மாறாது. அப்போ half M1 V1 square plus half M2 V2 square. இப்போ இந்த அரை புறம் காலி பண்ணிருங்க. இப்போ M1 U1 square minus M1 V1 square equal to M2 V2 square minus M1 M2 U1 square. இப்போ இந்த M1 வெளியே எடுத்துட்டு U1 square minus V1 square equal to M2 V2 square minus V1 square. இதை எப்படி போடுவோம் நம்ம? U1 plus V1, U1 minus V1, mathematics formula தான். V2 plus U2, V2 minus U2. இதை வந்து இது வந்து M1 M2. நம்ம ஏற்கனவே இந்த ஃபார்முலா கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம் பாருங்க. இதை டிவைட் பண்ணுங்க. M1 U1 minus V1, M2 V2 minus U2. அப்போ என்ன செய்யலாம்? இது காலியாயிரும், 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 இது காலியாயிரும். அப்போ என்ன ஃபார்முலா என்ன? U1 plus V1 equal to V2 plus U2. அதாவது U1 plus V1 equal to V2 plus U2. இதை வந்து இப்போ V1 என்ன? V1 equal to V2 plus U2 minus U1. V2 என்ன? U1 plus V1 minus U2. இப்போ இந்த ஃபார்முலா வந்து ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக V1ன்னா V2 என்ன? V1 என்ன? முதல் பந்து மோதின பிறகு இருக்கிற வேகம். V2 முதல் பந்து மோதுறதுக்கு பிறகு இருக்கிற வேகம். இப்போ இந்த ஈக்குவேஷன் இருக்கு இல்லையா, அந்த ஈக்குவேஷன், இந்த ரெண்டு ஈக்குவேஷன் வந்து முதல்ல டிரைவ் பண்றாங்க. பண்ணிட்டு பிறகு நம்மளோட நோக்கம் என்ன? அதனுடைய வெலாசிட்டி என்னன்னு கண்டுபிடிக்கிறது தான். இந்த V1 என்னங்கிறது கண்டுபிடிக்கிறது தான். இப்போ நம்ம புக்குக்கே போயிடலாம். இந்த புக்கில் வந்து தெளிவாக போட்டிருக்காங்க பாருங்க. புக்கில் வந்து ஸ்லோ போயிடலாமா? நிறை U1 V1 U2 V2, momentum உந்தம் உந்தம் மொத்த உந்தம் ரெண்டுமே சமம். அப்போ இந்த equation M1 U1 plus M2 U2 equal to இது. அப்போ இது சமம் 4.47. மைண்டில் வச்சுக்கோங்க. இதை வந்து இப்போ கொஞ்ச நேரத்தில் வந்து யூஸ் பண்ண போகிறோம். இப்போ இது வந்து 4.46. கைனெட்டிக் எனர்ஜி நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ஹாஃப் MU square. பாருங்க, இப்போ இது மொத்தம், இது மொத்தம், இது ரெண்டு சமம். ஏன்னா வந்து மீட்சி மோதலுக்கு முன்னால் இருக்கிறதும் இயக்க ஆற்றல் வந்து சமமாக இருக்கும். மொத்த இயக்க ஆற்றல் நல்லா கண்டுபிடிச்சுக்கோங்க. இதுவும் இதுவும் சமம்னா கிடையாது, இதுவும் இதுவும் சமமானா கிடையாது. ஆனா எது எதுவும் சமம்? எது எது சமம்? மொத்த இயக்க ஆற்றல் தான் சமம். ஓகே, அப்போ இதை வந்து என்ன செஞ்சாங்க, இந்த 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 வி ஸ்கொயர் இந்த நார்மல் ஃபார்முலா போட்டாங்க, ஏ ஸ்கொயர் போட்டாங்க. போட்டுட்டு என்ன செஞ்சாங்க, இதை கொண்டு வந்து நம்ம சொன்ன ஈக்குவேஷனை கொண்டு வந்துட்டு u1 minus u2 equal to minus v1 by u2, v1 equal to v2 plus u2 minus u1, v2 equal to u1 plus u1 minus u2 கொண்டு வந்துட்டாங்க. இப்போ இறுதி திசை வேகங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது தான் இப்போ இந்த ஃபார்முலா மனப்பாடம் கூட பண்ணிக்கோங்க. V1 equal to v2 plus u2 minus u1, v2 equal to u1 plus u1 minus u2. பாருங்க, ஒன்றும் இல்லை, v1 u1 கழிக்கிறீங்க, v2 u2 கழிக்கிறீங்க, v2 plus u2 u1 plus u1 மட்டும் உள்டமாகிருக்கு. இப்போ இந்த ஃபார்முலா இருக்கு இல்லையா, இது எதில் போட்டிருக்காங்க? இது வந்து m1 u1 minus v1 equal to m2 m2 என்னது v2 minus u2. இந்த தான் 4.47 formula. M1 u1 minus v1 equal to m2 v2 minus u2. இப்போ இந்த இதை அப்படியே விட்டுறாங்க. v2க்கு வந்து ஃபார்முலா இந்த இருக்குது, இந்த ஃபார்முலா இதில் போடுறாங்க. போட்டால் இது வந்து -2 u2 கூடிக்கிறது. இப்போ இதை மறுபடி பிரிக்கிறாங்க. எதுக்கு பிரிக்கிறாங்கன்னா m1 minus m2 இதை கொண்டு வந்துட்டு u1 என்ன, u2 என்ன, v1 என்ன பாருங்க. அப்படியே கம்ப்ளீட்டாக மாற்றிக்கிட்டே இருக்கிறாங்க. m1 u1, இந்த m1 2 m2 m1 minus m2 u1 மட்டும் பார்க்குறாங்க, u2 பார்க்குறாங்க, v1 வந்து இந்த பக்கம் வந்துருச்சு. இந்த v1 திருப்பி போடுறாங்க. திருப்பி போட்டால் v1 m1 plus m2 equal to இந்த ஈக்குவேஷன் வரும். இப்போ m1 plus m2 என்ன செய்யும், கீழே டிவைட் பண்ணுறாங்க, 2m2 by that. இப்போ பாருங்க, இதை வந்து இதே சமன்பாடு வந்து v1 v2க்கு வந்து அப்படியே 2m2க்கு பதில் 2m1 by m1 plus m2 u1 m1 2 m2 minus 1 அப்படியே திருப்பி போட்டுட்டாங்க. போட்டுட்டு நேர்வு 1, ரெண்டு வெயிட்டுமே சமமாக இருந்துன்னு வச்சுக்கோங்க. m1 equal to m2ன்னு வச்சுக்கோங்க. m1 equal to m2னா இந்த சமன்பாட்டில் வந்து m1 equal to m2னா இது என்ன ஆயிரும், இந்த ரெண்டு 0 ஆயிடும். அப்போ முதல் டைம் வந்து 0 ஆயிடும். ரெண்டாவது டைம் வந்து 2m2 by m1 plus m2, இந்த m1 plus m2 ரெண்டு இது வந்து என்ன m1உம் m2 சமம். அப்போ 2m2 ஆயிடும். இப்போ இது 0, இப்போ v2 equal to u2.
V2 equal to ரெண்டாவது சமன்பாடுல போட்டால் V2 equal to U1, V1 equal to U2, V2 equal to U1. இப்போ என்ன அர்த்தம்? இப்போ இது வந்து இந்த பந்து வந்து ரெண்டுமே சமமான பந்து. இது வந்து 5 மீட்டர்ல போகுது, இது வந்து 3 மீட்டர் வேகத்துல போகுது. இதனுடைய மாசும் இதனுடைய மாசும் ஒன்று தான். அப்படின்னா மோதின பிறகு முதல் பந்து என்ன வேகத்துல போகும்? இது வந்து M1, இது வந்து M2. முதல் பந்தினுடைய வேகம் வந்து ரெண்டாவது பந்து வேகத்துக்கு மாறிடும். இது என்ன ஆயிடும்? இது வந்து 3 ஆயிடும். இது வந்து என்ன ஆயிடும்? 5 ஆயிடும். அப்ப V1 equal to U2. அப்ப V1 இது வந்து M1, இது வந்து V1 sorry U1, இது வந்து U2. அப்ப V1 V2. இப்போ இது வந்து இப்படி உல்டா மாறிடும். V1 equal to U1 equal to. அப்புறம் பொருள்கள் ஒரே நிறையை கொண்டிருந்தால் இரண்டாவது பொருள் ஓய்வு நிலையில் இருந்தால், இரண்டாவது பொருள் ஓய்வு நிலையில் இருக்கு, U2 வந்து 0. அப்போ ரெண்டுமே இருக்கு. U2 0னா V1 equal சமன்பாடு 4.53ல என்ன ஜீரோவா? U2 equal to 0. இப்போ இந்த U2 வந்து 0, ரெண்டு ஒரே நிறை. அப்போ வெலாசிட்டி என்ன ஆயிரும்? 0 ஆயிடும். இந்த சமன்பாட்டில் V2 equal to V1. ஓகேயா? ஸோ இந்த ஃபார்முலாவில் வந்து ரெண்டாவது பொருள் நிலையாக இருக்கிறது, ரெண்டுமே ஒரே வெயிட்டா இருக்குன்னா முதல் பந்து நின்றும். அப்ப முதல் பந்து போகுது, ரெண்டு ஒரே வெயிட்டு, இந்த பந்து போகுது, இந்த பந்து நின்றுட்டு இருக்குது. இது முட்டும் போது இந்த பந்து முதல் பந்து நின்றும், ரெண்டாவது பந்து என்ன செய்யும்? அதே வேகத்தில் போகும். இது 5 வேகத்தில் வேகத்தில் போனா இது 5 மீட்டர் வேகத்தில் போகும். அதான் சொல்றாங்க. முதல் பந்தினுடைய வேகம் 0, ரெண்டாவது பந்தானது இறுதி வேகம் முதல் பந்தினுடைய வேகத்தை சமமாக இருக்கும். அப்ப முதல் ஈக்குவேஷன் என்ன? முதல் ஈக்குவேஷன் வந்து ரெண்டுமே சமமா இருந்து ரெண்டும் போயிட்டு இருந்துச்சுன்னா இந்த வேகங்கள் என்ன செய்ய போகுது? இந்த வேகங்கள் வந்து இந்த ஈக்குவேஷன் இருக்கு இல்லையா, ரெண்டும் சமமா இருக்குன்னா ஒரு பந்து முதல் பந்து என்ன வேகத்துல போகுதோ அந்த ரெண்டாவது பந்து அதே வேகத்துல போகும். ரெண்டாவது பந்து நிலையா இருந்துச்சுன்னா அப்ப ரெண்டாவது பந்து நிறையா இருக்கும்போது இந்த U2 வந்து 0 இல்லையா, ரெண்டாவது பந்து வந்து சும்மா உட்காந்துட்டு இருக்குது. அப்ப முதல் பந்து முட்டி இந்த ரெண்டாவது பந்து வேகமா போகும், முதல் பந்து அப்படியே இருக்கிற இடத்துல நின்றும், அப்படியே ஸ்டேஷனரி ஆகிடும். இதுதான் இந்த ஈக்குவேஷன். இப்போ இந்த ஈக்குவேஷன் பாருங்க, இதுக்கு இதுக்கு ஒன்றா டிஃபரன்ஸ் இருக்கு? ஒன்றும் கிடையாது. இதுல வந்து U2க்கு பதில் என்ன போட்டிருக்காங்க? 0 போட்டிருக்காங்கன்னா ரெண்டாவது பந்து நிக்குதுன்றாங்க. மூணாவது ஈக்குவேஷன் என்னது? முதல் பொருளானது இரண்டாவது பொருள் நிறையை விட குறைவாக இருக்கிறது.
இரண்டாவது பொருளை விட மிக மிக குறைவாக இருக்கிறது. இரண்டாவது பொருள் நிறைய விட மிக மிக குறைவாக இருக்கிறது. அப்ப என்னது? பந்து செவத்துல மோதுறது. பந்து செவத்துல மோதும்போது என்ன சொன்னோம்? திருப்பி வருதுன்னு சொன்னோமா? இது வந்து 5 மீட்டர் பெர் செகண்ட்ல போறது, திருப்பி -5 வருதுன்னு சொன்னோமா? இந்த செவர் எக்ஸாம்பிள் என்னென்ன வச்சுக்கோங்க. அப்போ -5 மீட்டர் பெர் செகண்ட், அப்போ V1 equal to -U1. அதே ஈக்குவேஷன்ல சப்ஸ்டியூட் பண்ணும்போது அந்த வேல்யூ வருது. இப்போ இன்னொரு இதில் போடும்போது V2 equal 0. பந்து செவர் மூவ் ஆகுமா? ஆகாது. இது கடைசி வந்து எரும மாடு. எரும மாடு என்ன செய்யுது? இரண்டாவது பொருள் முதல் பொருளோட நிறைய குறைவா இருக்கு, பேபி குறையா இருக்கு, எரும மாடு அதிகமா இருக்கு. இப்போ M2 by M1 equal to 0. அந்த விகிதம் வந்து M2, ஏன்னா M2 வந்து என்ன செய்யுது? ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்குது. இப்போ M1 அதிகமாக இருக்குது, அப்போ அது 0. அப்போ அது 0 ஆகும்போது இந்த வேல்யூ M1 M2 by M1க்கு 0 0 போட்டிங்கன்னா V1 equal to 1. என்ன சொல்றான்? எரும மாடு அது பாட்டுக்கு இடிச்சிட்டு போயிட்டே இருக்கான். இந்த பேபி என்ன செய்யுது? 2 மடங்கு வேகத்துல போகுது. இங்க பாருங்க, இந்த ஈக்குவேஷனை வந்து நல்லா நேர்த்தி பண்ணி வச்சுட்டீங்கன்னா இந்த equation M1 minus M2 by M1 plus M2 U1 2M2 by M1 plus M2 U2. இந்த ஈக்குவேஷன் வந்து 2M1 by M1 plus M2 U1 U1 plus M2 minus M1 M1 plus M2 U2. இங்க பாருங்க, இதே தான் இது அப்படியே இங்க U1க்கு பதில் இது வந்து இந்த வேல்யூஸ் மட்டும் மாறுது பார்த்தீங்களா? M2 2M1க்கு பதில் 2M2 போட்டீங்கன்னா இந்த பேபி எருமாடை வாட்டி இடிச்சுட்டு போயிட்டே இருக்கான், பேபி வந்து டபுள் வேகத்தில் போகுது. இவ்வளோதான் இந்த கணக்கு. அப்போது இதை வந்து நம்ம வந்து இந்த ஃபார்முலா வந்து நீங்கள் கட்டாயம் வந்து கணக்குக்கு நீங்கள் மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும் போல தெரியுது. அப்போ தான் கணக்கு போட முடியும் இல்லையா? இப்போ V2க்கும் V2னுடைய கணக்கும் நீங்கள் வந்து என்ன செய்யணும்? இந்த ஃபார்முலாவை என்ன செய்யணும்? மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும். அப்போ மார்க் இருக்கணும்னா இந்த ரெண்டு ஃபார்முலா மனப்பாடம் பண்ணிக்கிட்டு ஸ்டெப்பு வந்து நீங்கள் ரொம்ப ஈஸியாக எழுதிடலாம். ஓகேயா? அப்போது நம்ம வந்து இந்த ஃபார்முலாவை வந்து நம்ம இந்த வேகத்தில் வந்து இப்போ என்ன பார்த்தோம்? Summarise it. மீட்சி மோதலில் வந்து முன்னால் இருக்கிற மொத்த ஆற்றல் வந்து மோதுறதுக்கு முன்னாலையும் பின்னாலும் சமமாக இருக்கும். மீட்சியற்ற மோதல்ல சமமாக இருக்காது. ஏன்னா மோதலின் போது ஆற்றல் இழக்கும். பிறகு பரிணாமம், ஒரு பரிணாமம் தான், ரெண்டு பரிணாமத்தை பார்க்கல. ஒரு பரிணாமத்துல ரெண்டு விதி பார்த்தோம். ஒன்று வந்து இயக்க உந்தம், உந்தம் வந்து கரெக்டா இருக்கும். மோதலுக்கு முன்னால் இருக்க மொத்த உந்தமும் மோதலுக்கு பின்னால் இருக்க மொத்த உந்தமும் கரெக்டா இருக்கும். மோதலுக்கு முன்னால் இருக்க இயக்க ஆற்றலும் மோதலுக்கு பின்னால் இருக்க இயக்க ஆற்றலும் கரெக்டா இருக்கும்னு பார்த்தோம். பார்த்துட்டு வேற என்ன பண்ணோம்? இந்த ஈக்குவேஷனை போட்டு M1 plus M2 போட்டு இதை வந்து உந்தத்தினுடைய ஈக்குவேஷனால் வகுத்து இதை காலி பண்ணிட்டு இந்த எம்மையும் காலி பண்ணிட்டு இந்த ஈக்குவேஷனுக்கு வந்தோம். இந்த ஈக்குவேஷன் வந்துட்டு V2 V1 equal டுன்னு போட்டு V2 plus U2 minus V2 plus U2 minus U1 போட்டோம். பிறகு V2 equal to V1 plus U1 minus U2ன்னு போட்டோம். போட்டு இந்த ஈக்குவேஷன் வந்து இந்த பாருங்க, இந்த ஈக்குவேஷன் கொண்டு வந்தோம். கொண்டு வந்துட்டு பிறகு என்ன பண்ணோம், இறுதி திசை வேகத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு உந்த மாறா விதியில நம்ம வந்து இந்த இயக்க மாறா விதி இருக்கு இல்லையா, அந்த M1 இந்த இயக்க மாறா விதியில வந்து நம்ம வந்து அதை சப்ஸ்டியூட் பண்ணி இந்த ஈக்குவேஷனை மனப்பாடம் பண்ணிட்டு 4 இது போட்டோம். முதல் இது வந்து என்னது, நிறை வந்து ஒன்றா இருந்துச்சுன்னா வேகம் உல்டாவாகிடும். V1 equal to U2, V2 equal to U1. மொதல் பந்து நின்றுச்சுன்னா ரெண்டாவது பந்து போய் நின்றுட்டு மொதல் பந்து என்ன செஞ்சிடும், தள்ளி விட்டுரும். இதுக்கு வந்து வெயிட் வந்து சமமாக இருக்கணும். மூணாவது செவத்தில் அடிக்கிற பந்து எக்ஸாம்பிள் பார்த்தோம். செவர் சும்மா நிற்கும், V2 equal to 0. ஆனால் பந்து எதிர் வேகத்தில் திரும்பி V1 equal minus U1. எருமை மாடும் பிள்ளையும் பார்த்தோம். எருமை மாடு வாட்டுக்கு போய்கிட்டே இருக்கும். V1 equal to U1, அதாவது கடைசி திசை வேகம் எருமை மாட்டுக்கும் முதல் திசை வேகம் எருமை மாட்டுக்கும் முதல் மோதலுக்கு முன்னால் இருந்த திசை வேகமும் மோதலுக்கு முன்னால் திசை வேகம் சரியாக இருக்கும். எருமை மாடு தான் நான் பாட்டு போயிட்டே இருக்கும். பேபி வந்து ரெண்டு மடங்கு வேகத்தில் தூக்கி எறியப்படுகிறது. அவ்வளோதான். 5 மார்க்கு. இது திருப்பி திருப்பி வருதுன்றாங்க. இதை படித்து மனப்பாடம் பண்ணிக்கோங்க. சரி, அதுக்கிடையில இந்த முழு மீச்சற்ற மோதல்னா என்ன? முழு மீச்சற்ற மோதல்ல வந்து இந்த ஈக்குவேஷன் வந்து என்ன செய்யாது, முழு மீச்சற்ற மோதல் திசைவேகத்தில் ஒன்று நிரந்தரமாக ஒட்டி கொள்கின்றன. முழு மீச்சற்ற மோதல். அப்ப அப்படியே இப்போ ஒரு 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 சாணி எடுத்து செவத்துல எரிஞ்சிங்கன்னு வச்சுக்கோங்க. சாணியை உருண்டையாக செவத்துல இருந்துன்னா என்ன செய்யுது, சாணி செவத்துல ஒட்டிக்குது. அதுதான் M1 U1 plus M2 U2 M1 plus M2 V. ரெண்டுமே என்ன செய்யுது, ஒரே வேகத்துல போகுது. என்ன ரெண்டுமே நின்றுக்கிறது சாணி எரிஞ்சிங்கன்னா. இல்லைன்னா ரெண்டு சாணியை வந்து நல்லா கெட்டியா பிடிச்சாருங்கன்னா ரெண்டு சாணி ஒன்னா சேர்ந்து ஒரே வேகத்துல போதும். இங்க பாருங்க என்ன இருக்கு, இது வந்து என்ன பிசிக்ஸ் இது சாதாரண தான். பாருங்க, அதே ஈக்குவேஷன் M1 U1 equal ஒரே வேகம், ரெண்டுமே ஒன்னா ஒட்டுச்சுன்னா ஒரே வேகம். இப்போ we equal to நம்ம அதே ஃபார்முலா. So very simple. இது வந்து மறுபடியும் என்ன செய்யலாம், நீங்கள் அதை வந்து இதை பார்க்கலாம். அந்த இட இழப்பு, அந்த இழப்பு வந்து நம்ம இந்த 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 இழப்பு வேகத்தை வந்து அது கொண்டு வர்றாங்க. ரைட்டா? மீட்சி அளிப்பு குணகம், அது வந்து எந்த அளவுக்கு அது வந்து ஆற்றல் இழக்குது அப்படிங்கிறதுக்காக ஒரு குணகம் தான் மீட்சி அளிப்பு குணகம். அந்த வேல்யூ வந்து இந்த ஈக்குவேஷன் பார்த்துக்கோங்க. ரைட்டா? ஸோ இந்த சாப்டர்ல வந்து மார்க் வந்து ரொம்ப ஈஸியாக வாங்கக்கூடிய செக்ஷன், ரொம்ப சிம்பிளான செக்ஷன். Thank you. முடிச்சிடலாமா? ஓகே.